பொள்ளாச்சியில் இருந்து தேங்காய் மட்டைகளை ஏற்றிய கண்டெய்னர் லாரி சென்னைக்கு இன்று புறப்பட்டது. பிற்பகல் 3 மணிக்கு palladam நால்ரோடு சிக்னலில் லாரி திரும்பியபோது எதிர்பாராதவிதமாக லாரி கவிழ்ந்தது. அந்நேரம் அதே இடத்தில் சென்று கொண்டிருந்த ஒரு ஸ்கூட்டி மீது கண்டெய்னர் விழுந்து அமுக்கியது. சிலர் பயந்து போய் ஓடினர். கண்ணிமைக்கும் நேரத்தில் டமார் என்ற சத்தத்துடன் லாரி கவிழ்ந்ததால் நால்ரோடு சிக்னலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் விரைந்தனர். கண்டெய்னருக்கு வெளியே ஒரே ஒரு கால் மட்டும் நீட்டிக் கொண்டிருந்தது. எத்தனை பேர் உள்ளே சிக்கிக் கொண்டிருக்கிறார்களோ என்ற பரபரப்புடன் போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். 3 ஜேசிபிக்கள் வரவழைக்கப்பட்டு துரித கதியில் மீட்பு பணிகள் நடந்தன. ஒருவேளை உள்ளே சிக்கி கிடப்பவர்களை படுகாயத்துடன் மீட்டால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஆம்புலன்ஸும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. கண்டெய்னரின் உடைந்த பகுதிகள் முதலில் அகற்றப்பட்டன. அதைத் தொடர்ந்து ஜேசிபி எந்திரங்களின் உதவியுடன் கண்டெய்னர் மற்றும் லாரி அப்புறப்படுத்தப்பட்டது. அப்போதுதான் ஒரு ஸ்கூட்டியில் 2 பெண்கள் நசுங்கிய நிலையில் இறந்து கிடந்தது தெரியவந்தது. சடலங்களை போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து நடந்த இடத்தில் கிடந்த அடையாள அட்டையை மீட்டு போலீசார் விசாரித்த போது palladam மகாலட்சுமி நகரைச் சேர்ந்த 35 வயது கிருத்திகா வண்டியை ஓட்டியது தெரிந்தது. பின்னால் உட்கார்ந்திருந்தது அவரது தாய் 65 வயது மகாராணி எனவும் உறுதி செய்யப்பட்டது. palladam நகருக்கு வந்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது தாயும் மகளும் யாருமே எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கி இறந்துள்ளனர். கண்டெய்னரின் அடிப்பகுதி துருப்பிடித்திருந்ததாக கூறப்படுகிறது. அதனால் சாலை வளைவில் திரும்பும்போது கண்டெய்னர் ஒருபுறமாக சரிந்ததால் லாரி கவிழ்ந்து 2 அப்பாவி பெண்களின் உயிரை குடித்தது தெரிய வந்துள்ளது. யாரும் எதிர்பாராத வகையில் கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் palladam மக்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. விபத்து நடந்ததும் கண்டெய்னர் லாரி டிரைவர் யோகராஜ் தப்பி ஓடி போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார். அவரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்ததால் 1 மணி நேரம் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.